தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கம் மாநில மையம் திருச்சி, மாநில தலைவர் முனைவர் நா. ரமேஷ்குமார், கோவை மாவட்டத்தின் சார்பாக இன்றைய தினம் கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் வேதியியல் துறையில் பணியாற்றும் துறை தலைவர் மற்றும் பேராசிரியர் இளஞ்செழியன் அவர்கள் மீது பல்கலைக்கழக பதிவாளர் திரு ராஜவேலு அவர்கள் சாதிய வன்மத்தோடு பல்கலைக்கழக விதிகளுக்கு மீறாகவும் நீதிமன்ற விதிகளுக்கு மீறாகவும் சாதிய வன்மத்தினுடன் அவரை வந்து துறை தலைவர் பதவியிலிருந்து அகற்றுகின்ற நோக்கமாக வெளியாட்களை வைத்துக் கொண்டும் உள்ளூரில் துறையில் மற்ற அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய ஆட்களை வைத்துக் கொண்டு அவர் மீது சாதிய வன்மத்துடன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று மிரட்டி துறை தலைவர் பதவியிலிருந்து விலகுவதற்கு அவரை வந்து அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே அதை கண்டித்து இன்றைய தினம் மேற்கண்ட எங்களுடைய அமைப்பின் சார்பாக, கோவை மாவட்டத்தினுடைய அமைப்பின் சார்பாக இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு உயர்கல்வித்துறை செயலாளர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் பல்கலைக்கழக செயலாளர் அவர்களுக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் உயர்கல்வித்துறைக்கும் பணிவான வேண்டுகோளை தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில சங்கம் மெத்த பணியோடு தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், அரசுடைய அரசு பல்கலைக்கழகம் அது அரசுடைய விதிமீறலுக்கு எதிராக, பல்கலைக்கழக விதிமீறலுக்கு எதிராக, நீதிமன்ற விதி விதிகளுக்கு மீறா எதிராக ஒரு தனிநபர் தனது இன்னொருவரை அந்த பதவியை துறை தலைவர் பதவியில் அமர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் ஏற்கனவே பேராசிரியர் மற்றும் துறை தலைவராக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அவருடைய அந்த டேம் முடிகிறதுக்குள்ள தகுதி தகுதி இருந்த உரிய தகுதி இருந்து தகுதி இல்லாத நபரை அந்த இடத்துல நியமிப்பதற்காக அடியாளுக்க வைத்துக் கொண்டு அவருடைய அறையில் சென்று சாதி வன்மத்துடன் அவர் சாதி பேசி பேரை சொல்லி அவர் எஸ்சி பட்டியல் வகுப்பை சார்ந்தவர், அவர் பேரை சொல்லி அவரை அப்புறப்படுத்துவது, அவரை கேவலமாக திட்டுவது போன்ற தகாத செயலில் ஈடுபட்ட பதிவாளர் ராஜவேலு மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவரை நடவடிக்கை எடுக்குமாறு சங்கத்தை சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஏற்கனவே அவர் வந்து பல்கலைக்கழகத்தில் முறைகேடு ஈடுபட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர், மீண்டும் குற்றத்தில் ஈடுபட்ட அந்த நபர் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து குற்றத்தை செய்து கொண்டு வருகிறார். ஆகவே உயர்கல்வித்துறையும் பல்கலைக்கழகமும் அவர் உடனடியாக பணியிட நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் வந்திருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் தேவேந்திர குல மத்திய வள சங்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டனத்தை பதிவு செய்து அவரை, அதாவது இது மட்டுமல்லாமல் மேற்கண்ட நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீறும் பட்சத்தில் நிச்சயமாக நீதிமன்ற நடவடிக்கை நாடுவோம் என்று நேரத்தில் உறுதியாக கூறிக்கொள்கின்றோம். பதிவாளர் பணியிலிருந்து ராஜவேலு அவர்களை உடனடியாக உயர்கல்வித்துறை பல்கலைக்கழகம் நீக்க வேண்டும். இது காலதாமதம் ஏற்பட்டால் தொடர் போராட்டத்தில் போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடும் என்று தமிழகம் முழுவதும் போராட்டம் தொடரும் என்றும் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என்பதை ஒரு கடும் கண்டனத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.